கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம், கார்த்திகை மாதம் பத்தாம் திருநாள், திங்கக்கிழமை, உத்திர நட்சத்திரம், கன்னியாராசி, தப்சமி திதி. இன்றைய நாள் வந்து நைட்டு ஒன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் உத்திர நட்சத்திரம். அதே மாதிரி தசமி திதி பார்க்கும்பொழுது இன்றைய நாள் நைட்டு ஒன்று ரெண்டு வரைக்கும் தசமி திதி. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். உத்திர நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அதில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். கேதுவும் உத்திர நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஒரு சில பேருக்கு யாரெல்லாம் கவனம் காக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா Rishabham number one, Kanni number two, Rishabham number three, Magaram. சரி, யாருக்கெல்லாம் பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா Meenam, Kadagam, விருச்சிகம் இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமாக இருக்குது. குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Simmam, Mesham, Dhanushu. ஸோ மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே போகும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வந்து மனசு சஞ்சலத்தை கம்மி பண்ணணும். நிறைய பேருக்கு லைட்டாக ஒத்த தலைவலி வர்றது, சில பேருக்கு எடுத்த காரியங்களில் தடைப்பட்டு அதுக்கப்புறம் நடக்கிறது, பசங்களோட ஹெல்த்து கவனங்கள் குறையிறது படிப்பில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிக்கக்கூடாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பார்த்துங்க. நிறைய பேருக்கு இந்த கால்சியம் குறைபாடுகள் உடம்பில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான வெள்ளை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மன சஞ்சலங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாமே நல்லா இருந்தாலும் ஏதோ சரியில்லைங்கிற மாதிரி எண்ணங்கள், மனசில் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன், இல்லை குழந்தைகளுடைய ஹெல்த் பாதிக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நாளாக இருக்கப்படுது. ஆனால் நிறைய பேருக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விநாயகரை வந்து தொடர்ந்து வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். தான தர்மங்கள் இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு கொள்ளு, கோதுமை இது ரெண்டும் தானம் பண்ணோன்னா ஆக்சுவலாக என்னென்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒரு கைப்பிடி கொடுத்தாவே போதும். யாருக்கு தானம் செய்ய வேண்டும்? சிவபெருமான் கோவிலில் பூஜை பண்ணக்கூடிய பிராமணர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாயாருடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திரன் கேது ரெண்டும் சேரும்பொழுது அதாவது சொந்தக்காரங்களுக்கு மூலியமாக பகை ஏற்படலாம். சில பேருக்கு லைட்டாக செய்ய வேண்டிய விஷயங்களில் தடை ஏற்படலாம். படிப்பு சம்மந்தப்பட்ட, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட, வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் ஜெயிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்கிறது. வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூக்கு, தொண்டை, வாய் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு கழுத்தில் சுழுக்கு பிடிச்சிக்கும். ஆனால் நிறைய பேருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரகசியமாக மிக முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாண்டர் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக நடத்துங்க. தேன் தடவிய வார்த்தைகள் முக்கியத்துவம் பெறுறது. நிறைய பேருக்கு முகம், கண்ணு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், அதனால் பணம் பயங்கரமாக தட்டுப்பாடாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. யாருக்காரு பணம் கொடுக்கணும்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கொடுக்கறது நல்லது. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி. ஆனால் ஒரே விஷயந்தான், அதாவது எது பண்ணாலும் ஒரு விரக்தியாக இருக்கும். என்டையர் விரக்தி, ஹெல்த் பயங்கர போட்டு படுத்தும். சில பேருக்கு வந்து மனசு ஒன்றுமே புரியாது, என்ன நடக்குன்னு தெரியாது. சில பேருக்கு எல்லாம் பண்ணாலும் ஒரு சன்னியாசி இருக்கக்கூடிய மனசு மாதிரி ஒன்றும் இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எது நடக்குதோ அது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், இதெல்லாம் கூடி இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸோ முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம அதாவது எது நடந்தாலும் அது நன்றாகவே நடக்குங்கிற ஒரு பாசிட்டிவான தாட் ப்ராசஸில் இன்றைய நாள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, அவ்வளோதான். சாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவக்கென்பத ராமதூத கிருபாதந்து மத்காரியம் சாதய பிரபு. இப்படி நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணும்பொழுது நினைச்சது கைகூடும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பயணத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நைட் டைம் வந்து நல்லா காரமாக மசாலாலாம் போட்டு சூப்பராக சாப்பிட்ணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியாது. பெரியவங்களுக்கு சொல்கிறேன், சின்ன பசங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சின்ன பசங்க கண்டிப்பாக வந்து நல்லா, அதாவது கேம்ஸ் எல்லாம் பார்க்காம, ரீல்ஸ்லாம் விடாமல், இதெல்லாம் பார்க்காம, கேது நின்ற நட்சத்திரம் சூரியன்னா மலையாள படம்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பார்க்காம உட்காந்து படித்து நல்லபடியாக தூங்குனீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகலாம். ரெண்டு நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப அதிகமான பழு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான. பொதுவாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாள். முக்கியமான வழிபாடுகளில் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரகசியமான பண வரவுகள் தாராளமாக இருக்கும். வேறு மொழி பேசக்கூடிய அல்லது வேறு இனத்தினர் அல்லது வேறு ஜாதியினர், அதில் மூத்த பெண்மணி, அவங்க கவர்மெண்ட்டோ இல்லை டாக்டர்லோ இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக இன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு தனப்பிராப்தம் ஏற்படும். நம்ப முடியாத அளவுக்கு இன்றைய நாள் பண வரவுகள் தாராளமாக இருக்கும். துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலையில் செல்லக்கூடிய இடத்துல பாஸ் கூட பிரச்சனை ஆகலாம். இன்றைய நாள் வந்து உடம்பு பார்த்துக்கணும். ரெண்டாவது வண்டி வாகனங்களில் வேலை போகக்கூடிய இடத்துலலாம் பிரச்சனைகள்லாம் பார்த்துக்கணும். சர்ச்சைக்குள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய நாள் தான தர்மங்களுக்கு உகந்த நாள். ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம் அப்படிங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அதாவது அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு பாதிப்புகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய நாள். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள். சில பேருக்கு தேவையில்லாத மனசஞ்சலம், வீட்டில் பெரியவங்களை ஏதாவது ஒரு நிலைமையில பிரியிற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். சில பேர் வந்து ஹெல்த் பாதிக்கலாம். சில பேருக்கு முதுகு தண்டுவடத்தில் வலி வேதனைகள் கொடுக்கலாம். சில பேருக்கு நைட் தூக்கம் வராமல் ஒத்த தலைவலி வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் நல்லா படுத்து விட்டமின்ஸ்லாம் டெஃபிஷியன்சி இல்லாமல் நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்குனீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணையை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரொம்ப டென்ஷன் படுத்தக்கூடாது. சந்திரன் கேத்துனா நச்சு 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 நச்சுன்னு சின்ன விஷயத்தை கூட டென்ஷன் ஆகுது. அரகன்சி அதிகமாகிறது. எந்த டைமில் யார் எது பேசினாலும் சரி மற்றவங்க இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். அவங்க நீங்கள் தான் இரிட்டேட் ஆவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்றைய நாள் கம்மி பண்ணுறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி பணம் கொடுக்கக்கூடாது. வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத மனிதர்களை இல்லை புதுமுகம் யாராக இருந்தாங்கன்னா அவங்கள அறிமுகத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி நான் ஸ்ரீமன் நாராயணனை வேண்டிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.